இந்தியர்களுக்கு விசா இல்லாமல் செல்லக்கூடிய நாடுகளின் பட்டியல் மிகவும் நீண்டு கொண்டே இருக்கிறது. அதிலிருந்து ஒரு நாட்டை பற்றி நாம் இன்று தெரிந்து கொள்ளலாம். வாருங்கள், வீடியோவை ஆரம்பிக்கிறதுக்கு முன் அஸ்ஸலாமு அலைக்கும். நான் உங்கள் சகோதரி ஹத்ரியா. என்னுடைய சேனல் பேரு தமிழ் விசா vlogs. இன்று நாம் ஒரு அற்புதமான நாட்டை பற்றி தெரிந்து கொள்ளப் போகிறோம். விசா இல்லாமல் இந்தியர்களாகிய நாம் 30 நாட்கள் வரை சுற்றுலா பயணம் போகலாம். விசா தேவையில்லை. அது எந்த நாடு? மக்காவ். மக்காவ் என்கின்ற ஒரு நாடு ஹாங்காங் பக்கத்துல இருக்கு. அந்த நாட்டுக்கு போவதற்கு நம்மளுக்கு தேவையான ஆவணங்கள், ஃபர்ஸ்ட் பாஸ்போர்ட் வேணும், அது வேலிடிட்டியா இருக்கணும். ரிட்டர்ன் டிக்கெட்ஸ் வேணும், அதுக்கப்புறம் ஹோட்டல் புக்கிங்ஸ் வேணும், அதுக்கப்புறம் ஃபண்டு வேணும், அதுக்கப்புறம் ஐட்டனரிஸ் வேணும். அங்கே நாட்டுக்குள்ள நம்ம என்னென்ன சுத்தி பார்க்குறோம் அப்படிங்கிற விவரம் சின்னதா இருந்தாலும் பரவாயில்ல, அது பிரிண்ட் அவுட் போட்டு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா இங்க இந்தியாவில இருந்து புறப்படும் போது ஏர்போர்ட்ல இருக்கிற இமிகிரேஷன் ஆஃபீஸர் கேட்டா நம்ம கொடுக்கறதுக்கு சௌகரியமா இருக்கும். ஸோ இந்த ஏற்பாடுகள் எல்லாம் நம்ம இந்தியாவில் பிளான் பண்ணி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கணும். மக்காவ் பணம் வந்து எங்க கிடைக்கும்? மக்காவ் பணம் கொஞ்சம் இந்தியாவில் கிடைக்கிறது கொஞ்சம் வந்து தேடணும். ஹாங்காங் பணத்தை வாங்கி வச்சுக்கலாம். ஹாங்காங் டாலர் அது கூட மக்காவில் வந்து எங்கேயுமே வந்து வாங்கிக்குவாங்க. இந்தியாவிலேருந்து நேரடியாக ஃப்ளைட் இல்லாததுனால் இந்தியாவிலிருந்து ஹாங்காங் போயிட்டு ஹாங்காங்ல இருந்து மக்காவுக்கு நீங்க வந்து போகலாம். மக்காவுக்கு எப்படி போறதுங்கிறத போனஸ் பாயிண்டா நான் உங்களுக்கு சொல்றேன். மக்காவுக்கு இன்னொரு அற்புதமான ஒரு பெயர் இருக்கு, கிழக்கில் இருக்கும் லாஸ் வேகாஸ். ஆம், லாஸ் வேகாஸை பத்தி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அது அமெரிக்காவில இருக்கும். இப்பொழுது பக்கத்துல இருக்கிற லாஸ் வேகாஸ்ல நம்ம போய் சுத்தி பார்க்கலாம்ப்பா, போலாம். Historical centre of Macau UNESCO world heritage site அப்படின்னு அறிவிச்சிருக்கிறாங்க. இது போர்ச்சுகீஸும் சைனீஸும் கலந்து இருக்கிற ஒரு கலாச்சாரம் இருக்கிற நாடு. மக்காவுல பேசப்படும் மொழி என்ன? அது கேண்டனீஸ். கேண்டனீஸ் மொழி வந்து பேசப்படுகிறது. நீங்க டூரிஸ்ட் இங்கிலீஷும் அங்கே வந்து செல்லும். மக்காவுக்கு போறதுக்கு நல்ல நேரம் எதுனா நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி ஒரு 10ஆம் தேதி 15ஆம் தேதி வரைக்கும் போகலாம். மக்காவ் நாட்டிற்குள் செலவழிக்கிறதுக்கு உங்களுக்கு ஹாங்காங் டாலர் வேணும்னு சொன்னேன். அதோட சேர்த்து நீங்க வந்து விசா கார்டு, ஃபாரெக்ஸ் கார்டு இதெல்லாம் வச்சுக்கிட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு ரொம்ப சௌகரியமாக இருக்கும்.
ஆன்லைனில் கூட நீங்கள் வந்து பேமெண்ட் பண்ணிக்கலாம். ஹாங்காங் பணம் கேஷ் வந்து கையில் நீங்கள் வச்சுக்கிறது வந்து அது வந்து பெஸ்ட்டு. அங்கேயும் நீங்கள் நாட்டுக்குள்ளேயும் வந்து நீங்கள் பணம் மாற்றிக்கலாம். If you are carrying, உங்ககிட்ட வந்து அமெரிக்கன் டாலர்ஸ் இருந்தால் நீங்கள் வந்து நாட்டுக்குள்ளேயும் வந்து நீங்கள் பணம் மாற்றிக்கலாம். ஒன்று நான் சொன்னேன் இல்லையா, ஐட்னரிஸ் கொஞ்சம் வந்து அங்கே உள்ளுக்குள்ளே சுற்றி பார்க்குற இடங்களை வந்து நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. இந்தியாவில் இருக்கிற சில ஆஃபீஸர்ஸ் வந்து இமிக்ரேஷனில் கேட்கலாம், அங்கே எங்கே போகிறீங்க, என்ன சுற்றி பார்க்க போகிறீங்கன்னு சொல்லி கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்போ நீங்கள் வந்து ஏற்கனவே நீங்கள் ப்ரிப்பேர்டாக இருக்கீங்க, நான் லிஸ்ட் எடுத்து வச்சுருக்கேன் சார் அப்படின்னு சொல்லி சொல்கிறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். முக்கியமான இடங்கள்: Ruins of Saint Paul's, number 2 Senado Square, Macau Tower. அங்கே வந்து பஞ்சி டைவிங், ஸ்கை வாக்கிங் இதெல்லாம் இருக்கும். நிறைய பேருக்கு வந்து பஞ்சி ஜம்பிங் பண்ணுறாங்க இல்லையா, மேலேருந்து குதிக்கிறாங்க இல்லையா, அதெல்லாம் வந்து ரொம்ப அழகாக இருக்கும். சில பேர் விரும்புவாங்க. ஸோ நீங்கள் அங்கே செய்யலாம். ஆ மா டெம்பிள் அப்படின்னு இருக்கும், அந்த டெம்பிளுக்கும் நீங்கள் போகலாம். அது சாரி, நான் உச்சரிக்கிறது சரியா இல்லையோ என்னமோ தெரியல, பட் அப்படி தான் எழுதியிருக்கு. ஃபோர்த்தலேசா தோ மொந்தோ, இது வந்து ஒரு கோட்டையின் பெயர். இந்த மெக்காவ் மியூசியம் இருக்கும், சயின்ஸ் மியூசியம் இருக்கும். ஸோ இது ரெண்டுமே வந்து குழந்தைங்களுக்கு நீங்கள் கூட்டிகிட்டு போகிறீங்க, ஃபேமிலியோட போகிறீங்க, இல்லை நம்மளுக்கு கூட வந்து அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். Macau Fisherman's Wharf 3 theme park, குழந்தைங்க விளையாடுறதுக்கு நிறைய வந்து விஷயங்கள் இருக்கும். இந்த ஊஞ்சல், அந்த சறுக்கு, தண்ணிக்குள்ளே போகிறது, குழந்தைங்களோட நாமளும் வந்து என்ஜாய் பண்ணலாம். தைப்பா வில்லேஜ் அப்படிங்கிறது வந்து ஒரு இடம், பழமையும் புதுமையும் கலந்த ஒரு வில்லேஜ். வில்லேஜ்னு சொன்னோம்னா ரொம்ப வில்லேஜும் இல்லை, ரொம்ப டவுனும் இல்லை, அந்த மாதிரி இருக்கும். அங்கே வந்து சின்ன சின்ன கடைங்க, அப்புறம் வந்து நிறைய வந்து வந்து சாப்பாடு ஹோட்டல்ஸு, அங்கே நிறைய இந்தியன்ஸும் இருக்காங்க. எல்லா பக்கமும் வந்து ஹலால் ஹோட்டல் இருக்குது, வெஜிடேரியன் கிடைக்கும். நம்ம இந்தியர்களும் வந்து நிறைய பேர் வந்து அங்கே வந்து ஹோட்டல்ஸ் வச்சு நடத்திட்டு இருக்காங்க. ஸோ தாராளமாக வந்து நீங்கள் சுற்றி பார்க்கறதுக்கு எந்த விதமான சங்கோஜமும் இல்லாமல் அழகா சந்தோஷமா பத்திரமாக சுற்றி பார்த்துட்டு சந்தோஷமாக வரலாம். வெனிஷியன் மக்காவ் கசினோஸ் இருக்கிற இடம். கசினோஸ் வந்து என்ன எல்லாருக்கும் வந்து ரொம்ப உற்சாகத்தை தரக்கூடிய இடம். பெரிய பெரிய ஹோட்டல்ஸு, ஷாப்பிங்ஸு, இன்டோர் கேம்ஸு அதெல்லாம் வந்து அங்கே உங்களுக்கு அங்கே கிடைச்சிரும். அங்கே போகிறதுக்கு நீங்கள் வந்து போட்டில் தான் போகணும். வெனிஸ்ல இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இங்கே வந்து நீங்கள் வந்து அனுபவிக்கலாம். அந்த போட்டுக்கு கொண்டோலா ரைடு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது குழந்தைங்களுக்கும் பிடிக்கும், நம்மளுக்கும் பிடிக்கும். நம்மளும் வந்து டாக்ஸியில் போகிறது போட்டில் போகிறோமே அப்படிங்கிற மாதிரி ஒரு உற்சாகமாக இருக்கும். மெக்காவ் சிம் கார்டை நீங்கள் வாங்கிக்கோங்க. ஹாங்காங்லேயும் நீங்கள் வாங்கிக்கலாம். அந்த சிம் கார்டுக்கு CTM அப்படின்னு பெயர்.
அது மெக்காவ் டெலிகம்யூனிகேஷன். இது க்ளூக் ஆப்பில் வந்து நீங்கள் பாருங்கள், இந்த இடத்துக்கு போகிறதுக்கு நம்மளுக்கு என்ட்ரி டிக்கெட்ஸ் இருக்குதா இல்லையான்னு க்ளூக் ஆப் மூலியமாக நீங்கள் எல்லா விதமான இன்ஃபர்மேஷன்ஸும் வந்து அங்கே நீங்கள் க்ளூக் ஆப்ஸில் போய் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு தக்கன மாதிரி நீங்கள் ரெடி ஆகிட்டு போய்க்கலாம். நைட்டில் நீங்கள் ரெடி பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்த நாள் காலையில் சீக்கிரமாக நீங்கள் ரெடி ஆகி போகிறதுக்கு உங்களுக்கு சௌகரியமாக இருக்கும். மெக்காவ் டவர் அப்சர்வேஷன் டெக் ஒன்று இருக்கும். அதுக்கப்புறம் பஞ்சி ஜம்பிங் இருக்கும். அதுக்கப்புறம் ஸ்கை வாக் இருக்கும். இது உங்களுக்கு எது பிடிக்கும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து செலக்ட் பண்ணி டிக்கெட்ஸ் எடுத்துக்கோங்க. ஏன்னா நீங்கள் அப்சர்வேஷன் டெக் மட்டும் போகிறீங்க பார்க்குறீங்க அப்படின்னா அது உங்களுக்கு வந்து டிக்கெட் வேறு, அதோட டிக்கெட் காஸ்ட் கம்மி. பஞ்சி ஜம்பிங் பண்ணுறீங்க, ஸ்கை வாக்கிங் பண்ணுறீங்கன்னா அதுக்கு வந்து டிக்கெட்ஸ் வேறு. நீங்கள் அதுக்கு வந்து இதுக்கு வந்து 1500 ஆகும் அப்படின்னா, நான் இந்திய ரூபா கணக்கு பிரகாரம் சொல்கிறேன், அதுக்கு வந்து 3000 வரைக்கும் ஆகும். ஸோ டபுள் the charge ஆகும். நீங்கள் உங்களுக்கு பட்ஜெட் எப்படியோ, நீங்கள் எப்படி விரும்புகிறீங்களோ, எத்தனை பேர் அங்கே போகணும்னு, எப்படி சில பேர் வந்து இப்போ நம்ம 5 பேர் போயிருக்கோம் அப்படின்னா 2 பேர் வந்து பஞ்சி ஜம்பிங்க்கு ஆசைப்படுவாங்க, 3 பேர் வந்து பயப்படுவாங்க, போக மாட்டாங்க. ஸோ அவங்களுக்கும் சேர்த்து டிக்கெட் எடுக்காமல் நீங்கள் யார் போகிறீங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு டிக்கெட் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு பணம் வந்து மிச்சப்படுத்தலாம். House of dancing water show நான் உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறேன். அது ரொம்ப அழகாக இருக்கும். தண்ணிக்குள்ளே வந்து ஒரு குரூப் ஆஃப் கேர்ள்ஸ் வந்து டான்ஸ் ஆடுவாங்க. அது ரொம்ப அற்புதமான ஒரு நினைவில் நிற்கக்கூடிய ஒரு காட்சியாக இருக்கும். நீங்கள் அந்த ஷோ வந்து மறக்காமல் நீங்கள் வந்து அதை மிஸ் பண்ணாதீங்க, பார்த்துருங்க. அதில் கொஞ்சம் டிக்கெட் வந்து கொஞ்சம் ஹை ப்ரைஸாக இருக்கும். ஒரு நபருக்கு 7000 வரைக்கும் இருக்கும். 7000 8000 வரைக்கும் ஒரு நபருக்கு டிக்கெட் இருக்கும். அந்த ஷோ வந்து நீங்கள் பாருங்கள் கட்டாயமாக. பரவாயில்ல, ஒன்ஸ் இன் அ லைஃப் தானே, நம்ம வந்து அதை பார்த்துடலாம். அது ரொம்ப அழகான ஒரு அனுபவமாக இருக்கும். நீங்கள் வந்து வாழ்நாள் முழுக்க அதை வந்து நீங்கள் நினைவில் வச்சு சந்தோஷமாக வந்து என்ஜாய் பண்ணுவீங்க, சந்தோஷமாக வந்து நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. Macau studio city, Macau studio city போகிறதுக்கு கூட க்ளூக் ஆப்லேருந்து நீங்கள் புக்கிங் பண்ணிக்கலாம் ரூமில் இருக்கும் போதே. இன்னும் 2-3 ஆப்ஸும் அதில் சேர்த்து டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. அது வந்து டாக்ஸி புக் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து மாஸ் ப்ளஸ் அப்படிங்கிற ஒரு ஆப் இருக்குது. நம்ம இங்கே வந்து யூபர், ஓலா, ரேப்பிடோ இதெல்லாம் புக் பண்ணுறோம் இல்லையா, அதுக்கு தகுந்த மாதிரி அங்கே வந்து மாஸ் ப்ளஸ் இந்த ஆப் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கூகுள் மேப்ஸும் வந்து நீங்கள் அங்கே யூஸ் பண்ணிக்கலாம். எல்லா இன்ஃபர்மேஷன்ஸும் உங்களுக்கு கைவசமே இருக்கும். தைப்பா கொலோன் தீவு, அது வந்து பழமையும் புதுமையும் கலந்த ஒரு இடமாக இருக்கும். அங்கே சின்ன சின்ன கடைகள்லாம் இருக்கும். அங்கேருந்து நீங்கள் வந்து ஷாப்பிங் கூட பண்ணிக்கலாம். அங்கே நிறைய ஃபுட் கோர்ட்ஸ் இருக்குது, நிறைய சின்ன சின்ன ஹோட்டல்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ அங்கே வந்து போர்ச்சுகீஸோட பழமையான அந்த வீடுகளெல்லாம் எப்படி இருக்குதுங்கிறது வந்து நீங்கள் பார்க்குறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும்.
தாராளமாக அங்கே வந்து ஹலால் ஃபுட் கிடைக்கும், வெஜிடேரியனும் கிடைக்கும். பயம் இல்லாமல் ஹலால் ஃபுட் விரும்புகிறவங்க, வெஜிடேரியன் விரும்புகிறவங்க எல்லாருமே போகலாம். அது சைனீஸோட ஒட்டின நாடாச்சே, அது ஹாங்காங்கோட ஒட்டின நாடாச்சேன்னு பயப்பட தேவையில்லை, அங்கே போகலாம். நான் ஒரு போனஸ் பாயிண்ட் சொல்கிறேன்னு சொன்னால, நீங்கள் ஃபஸ்ட்டு பிளான் பண்ணிவிட்டு யாரெல்லாம் போகிறீங்க பிளான் பண்ணிவிட்டு, எத்தனை பேர் போகிறீங்க பிளான் பண்ணிவிட்டு, இதுக்கு தக்கன மாதிரி நீங்கள் வந்து ஃப்ளைட் எடுக்கிறதாக இருந்தால் நீங்கள் வந்து ஒரு 3-4 சிட்டிஸில் வந்து நீங்கள் ஃப்ளைட் கனெக்ஷன்ஸ் வந்து நீங்கள் பாருங்கள். போனஸ் பாயிண்ட் இது கவனமாக கேளுங்க. டிரான்சிட் வந்து இல்லாமல் நீங்கள் ஹாங்காங் போக முடியாது. கட்டாயம் டிரான்சிட் உண்டு. லே ஓவர் டைமிங்ஸ் வந்து பார்த்துக்கோங்க. இந்தியாவிலேருந்து எந்த ஒரு இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்லேருந்து புறப்படுறதாக இருந்தாலும் சரி, ஹாங்காங்குக்கு நீங்கள் போகிறதாக இருந்தால் டிரான்சிட் லே ஓவர் உங்களுக்கு அடுத்த நாடாகத்தான் இருக்கணும். சிங்கப்பூரில் இறங்காதீங்க. சிங்கப்பூரில் இறங்குனீங்கன்னா அங்கே வந்து டிரான்சிட் விசா வந்து நீங்கள் வாங்க வேண்டி வரும். அது வந்து உங்களுக்கு ஏகப்பட்ட செலவாயிடும், அது வேண்டாம். மலேசியா போகலாம், அல்லது தாய்லாந்து போகலாம், அல்லது நீங்கள் வந்து கோலாலம்பூர் போகலாம். இந்தியாவில் நீங்கள் டிபார்ச்சர் பண்ணுறீங்க அப்படின்னா அடுத்து லே ஓவர் வந்து வேற ஒரு நாட்டில் இருந்தால் பெஸ்ட். உங்கள் பணம் வந்து கொஞ்சம் மிச்சப்படுத்தலாம். நீங்கள் கால்குலேஷன் பண்ணி பாருங்கள். நீங்கள் ஏஜென்ட் கிட்ட போய் இதெல்லாம் வேணாம்ப்பா எனக்கு, நான் ஏஜென்ட் கிட்ட போயிடுறேன் அப்படின்னா ஒரு ஒரு நபருக்குமே வந்து உங்களுக்கு வந்து என்னென்னா செலவு வந்து கொஞ்சம் டபுள் டபுள் செலவாகும். நீங்களாக பிளான் பண்ணி போகிறதாக இருந்தால் உங்களுக்கு வந்து கணிசமாக வந்து பணம் வந்து சேமிக்கலாம். 7 நாள் அல்லது 10 நாள் கூட நீங்கள் அங்கே ஸ்டே பண்ணிவிட்டு நிதானமாக ஒவ்வொரு இடத்தையும் அழகாக சுற்றி பார்த்துட்டு வரலாம். ஹாங்காங் ஏர்போர்ட்டில் டூஸ் அண்ட் டோன்ஸுக்கு புக் இருக்குது, சின்னதாக இருக்கும். அது நம்ம ஒரு காசுக்கு வந்து ஒரு 300 ரூபா 400 ரூபாக்குள்ளே இருக்கும். கட்டாயமாக அது வாங்கி வச்சுக்கோங்க. Because நம்ம எந்த நாட்டுக்கு போகிறதாக இருந்தாலும் அந்த நாட்டுக்குள்ளே இருக்கிற சட்டத்துக்கு மதிப்பு கொடுத்து நம்ம போனால் நம்ம வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக, பத்திரமா, தைரியமாக எல்லா இடத்துலையும் சுற்றி பார்க்கலாம். இப்போது செய்யக்கூடாத வேலைகள் நான் சொல்கிறேன். பொது இடங்கள்ல வந்து ஸ்மோக் பண்ணாதீங்க. டெசிக்னேட்டட் ஏரியான்னு இருக்கும். இப்போ ஏர்போர்ட்ல எல்லாம் வந்து டெசிக்னேட்டட் ரூம் இருக்கு இல்லையா ஃபார் ஸ்மோக்கர்ஸ், அதே மாதிரி நாட்டுக்குள்ளேயும் வந்து டெசிக்னேட்டட் ஏரியா இருக்கும். அந்த ஏரியாவில் போய் தான் நீங்கள் வந்து ஸ்மோக் பண்ணணும். ஸோ அது கவனம், இல்லைன்னா உங்களுக்கு வந்து அபராதம் வரும். ட்ரிங்க் அது கூட வந்து பொது இடங்கள்ல இருக்கக்கூடாது. அப்புறம் ஃபோட்டோ எடுக்கிறது, வீடியோ எடுக்கிறதுக்கெல்லாம் வந்து கவனிச்சுக்கோங்க. அங்கே எங்கேயாவது போர்டு இருக்குதா, ஃபோட்டோ இங்கே எடுக்கக்கூடாதுன்னு போர்டு எழுதி வச்சிருக்காங்களான்னு பார்த்துக்கோங்க. நிறைய இடங்கள்ல 7-Eleven shops இருக்கும். அது 24 ஹவர்ஸ் ஓப்பன் இருக்கும். ஸோ புதுசாக போகிறவங்களுக்கு நான் இது சொல்கிறேன். ஏற்கனவே வந்து வெளிநாடுகளுக்கு போகிற ஆட்களுக்கு 7-Eleven ஷாப்பை பற்றி தெரிஞ்சிருக்கும்.
இது ரொம்ப ஈஸியான ஒரு ஷாப்பாக இருக்கும். வெளிநாடு அப்படின்னா பயப்பட தேவையில்லை. தாராளமாக சந்தோஷமாக அழகாக சுற்றி பார்த்துட்டு வரலாம். செலவும் அவ்வளோவா ஆகாது. தோராயமாக எவ்வளோ செலவாகும் அப்படின்னா ஒரு நபருக்கு நாமளா பிளான் பண்ணால் 70லேருந்து 80-85 தௌசண்ட் வரைக்கும் ஆகலாம். இது நீங்கள் செலக்ட் பண்ணுற இடங்களை பொறுத்து, நீங்கள் பார்க்கக்கூடிய அட்ராக்ஷனை பொறுத்து. இது வந்து என்னென்னா ஒரு 2000 3000 ஏறலாம் இறங்கலாம், அவ்வளோதான் சேலும். But it is a very good opportunity for you. Macau வந்து ரொம்ப அழகான இடம், பார்க்கக்கூடிய இடம், பத்திரமான இடம். ஸோ நீங்கள் இதை மிஸ் பண்ணாதீங்க. ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு அனுபவமாக இருக்கும். கட்டாயமாக நீங்கள் வந்து பிளான் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் நான் அடுத்த ஒரு நாட்டை பற்றி உங்களுக்கு நான் சொல்கிறேன். என்னோடய வீடியோவெல்லாம் கொஞ்சம் பாருங்கள். நல்லா இருக்குதானே? லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணி எனக்கு சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். உங்கள் சகோதரி வளர்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். வாழ்க தமிழ், வளர்க தாய்நாடு. ஜெய் ஹிந்த், அல்ல ஹாஃபீஸ்.